இருக்கு. நீ எந்த இடத்துல வீக்கா இருக்கேன்னு பார்த்து அந்த வீக்கான சப்ஜெக்டை நோக்கி நீ அதிகமா பயணிக்கணும். வீக்கா இருக்கனா அதை நோக்கி பயணிக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சுட்டா தோத்தனே முதல்ல வெளியேறக்கூடாது. எதனால தோத்தோம்னு ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும். பண்ணி அதை நோக்கி நீ அப்படியே பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன வைக்கணும்னா நீ ஒரு இலக்கு வைக்கணும், கோல். இந்த இலக்கை நோக்கி நான் பயணிக்கிறேன், நீ ரீச் வைக்கணும். ஒரு இலக்கை நோக்கி நீ தாராளமா நீ பயணிக்கணும். ஒரு இலக்கு இருக்கணும் ஃபர்ஸ்ட். இலக்கு இல்லாம நீ பயணிக்கவே முடியாது. அந்த இலக்கை வச்சு பயணிக்கணும். அப்ப நீ ஒரு இலக்கை நிர்ணயிச்சுட்ட, ஒன்னாவது ரிஜெக்ட் ஆயிட்டா, ரெண்டாவது அதை அனலைஸ் பண்ற, மூணாவது நீ இலக்கு வைக்கிற. ஆனா இலக்கை வச்சு நீ என்ன தெரியுமா செய்வ? இலக்கு குரூப் ஃபோர் டிசம்பர்ல வருது அப்படின்னா நீ இப்ப படிக்கவே மாட்ட. இதுக்கு முன்னாடி படிச்சிருப்ப, நீ போயிட்டா ஒரு நூத்தி பக்கத்துல போயிட்டு தோத்துட்ட, திருப்பி வெளியே வந்துடுறீங்களா, நீ திருப்பி அடுத்து என்ன செய்வேன்னா அப்படியே விட்டுருவ. அதை காப்பாடு அறிவிச்சா பாத்தியா, அப்பதான் நீ திருப்பி உள்ள வருவ. அது வந்து தவறு. இதுல என்னன்னா கண்டினியூட்டி இருக்கணும். நான் வந்து ஆறு மாசம் விட்டுருக்கேன், அடுத்த ஆறு மாசம் வந்து படிப்பேன் விஷயம் இல்லை. நீ அந்த டெய்லி ரெண்டு மணி நேரம் படிச்சா கூட போதும். என்னது கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சியா. நான் வந்து ஆறு மாசம் நல்லா படிச்சேன், தேர்வுல தோத்துட்டேன், திருப்பி லீவ் ஆயிட்டேன், திருப்பி இந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்காக நான் அடுத்த ஆறு மாசம் அந்த கால்பார் வர டயத்துல நான் வர்றேன்னு வரக்கூடாது. என்ன செய்யணும்னா டெய்லி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தொடர்ச்சியா பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் எப்படி படிப்பேன், நீ புக் எடுத்து படிக்க மாட்டேன். இந்த நியூஸ் பேப்பர் படிக்கிற பத்தியா, இதை வச்சு இதோட டைப் ரிலேட்டடா என்ன வருதோ அதை நோக்கி நீ நகர்ந்துகிட்டே வரணும். கரெக்டா ஃபர்ஸ்ட் நோக்கி அதுக்கான ஜிகே நோக்கி நகர்ந்துகிட்டே வரணும். டெய்லி ரெண்டு மணி நேரம் ஆச்சு.